நீ எதிர்பார்த்த மிக பெரும் வெற்றி செய்தி வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த பெயர் கொண்ட ஒருவர் தான் உனக்காக உதவி செய்வதற்காக தானாகவே முன்வந்து கொண்டு இருக்கும்போது தருவதை வேண்டாம் என்று தட்டிவிடாதே. உன் மனதில் இருக்கின்ற குழப்பத்தையும் உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தையும் நல்லதொரு தீர்வாக கொண்டு வந்து இருக்கும்போது நீ எதற்காக வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களை பற்றியும் ஏமாற்றத்தால் உன் நேரத்தை வீணடித்தவர்களை பற்றியும் எண்ணி உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. ஏனென்றால் மீண்டும் மீண்டும் அதை மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தால் உன் மனதை தாங்கி நீயாகவே அங்கு பாரமாக்கி கொள்வாய். அதனால தான் நான் உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன். உனக்காக யாரும் இல்லை என்று தன்னந்தனியான போராட்டத்தை தானே முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். அந்த தன்னந்தனியான போராட்டம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது முடித்து வைத்து உன் வெற்றிக்கான பாதையை நான் தேடி வந்திருக்கின்றேன். என் நாமத்தை மட்டும் சதா நேரம் என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. கஷ்டப்பட நான் விடப்போவதே இல்லை. எமனே வந்தாலும் கூட அவர்களிடமிருந்து காப்பாற்றி உன் வாழ்க்கையின் தனித்திறமையை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எப்பொழுதும் துணிச்சலாகவும் திறமையாகவும் இருந்தால் நான் உனக்கான நல்லதை செய்து கொண்டே இருப்பேன். நீ யாரை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய்? யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கை இழந்து விடாதே. யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கை நிலைமை நீ அங்கு உணர்ந்து கொண்டு உனக்கான அடுத்தடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல் என்று நான் சொல்கிறேன். நம்பிக்கையோடு செயல்படும். உன்னோடு இருக்கின்றதை நீ அறிந்து கொண்டால்தான் உனக்கான செயலை நான் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொண்டால்தான் உன் வெற்றி பாதை உன்னை தேடி வரும். என் தங்கமே, உனக்கு நல்லதை செய்வதற்கு, உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகளை உன்னை சிந்திக்க வைப்பதற்கு நான் உன்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கும்போது உன் கடினமான பாதையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாவற்றையும் கடந்து வருவதற்குத்தானே இந்த அப்பனானவன் நான் உனக்கு துணை கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நினைவில் கொள். என்னை மறவாமல் உன் கண்ணீரை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். என்னை நம்பிதானே உன் கண்ணீரை என்னிடத்தில் வடித்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உனக்கு நன்மையை செய்யாமல் இருப்பேனா என பெற்ற பிள்ளைக்கு கஷ்டம் என்ற உடனே உன்னை அழுது கொண்டு வேடிக்கை பார்ப்பதா எனக்கு இருந்து கொண்டு இருக்கும். அதுவல்ல என் தங்கமே, உனக்கான விஷயத்தில் நீ அழைக்காமலே உன் வெற்றிக்கான தேடலை தேடிக்கொண்டுதான் இருப்பேன். எது தேவையோ அதை தருவதற்காக வந்திருக்கும் போது.
நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். பொய்யாக பழகியவர்களிடம் நீ உண்மையாக பழகி உன் வாழ்க்கையை முடித்தே விட்டேனே என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. நிற்கதியாக நின்று கொண்டு இருக்கின்றேனே, இந்த போராட்டத்திற்கு முடிவே கிடையாதா என்றுதானே நீ என் மீது கண்ணீர் வடித்தழுது கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தேடலை தருவதற்காக, உனக்கான நேரத்தை தருவதற்காக இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ யாருமில்லை என்று நினைப்பதை தாண்டி உனக்காக ஒருவரைத்தான் உதவி செய்ய என் பெயர் கொண்ட ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கை நற்பலனை தருவதற்காக, நீ வெற்றி வாகை சூடுவதற்காக, உனக்கு பதிலாக உன் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பனானவனை நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக முயற்சி செய்தாயோ அந்த முயற்சியை உனக்காக தர வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. சில விஷயத்தை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எது உனக்கானது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை பார்த்து கொண்டே உனக்கான நல்லதை செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ யாருமில்லை என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் கண்ணீரை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட போதிலும் இதற்காக தங்கமே உன்மனம் இங்கு வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். எல்லா நிலையிலும் என் பிள்ளைகள் என்னை மறவாமல் இந்த அப்பனே கதியென்று உன்னை தைரியமாக வழிநடத்துபவன் நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனவேதனை அடைகிறாய்? உன் வேதனை எல்லாம் வேரோடு அகற்றிவிட்டு உன் சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு தருவதற்காகத்தான் உன் சாய் தேவன் உனக்கு நீ இருக்கும் இடத்திற்கே வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான சந்தோஷத்தை என் அன்பினாலும் அருளினாலும் பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகு உன் விதி மாறிவிட்டது என்று நினைத்துக்கொள். உன்னை விட்டு போனதையெல்லாம் இப்பொழுது உன்னிடத்தில் கொண்டு சேர்த்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணையை பற்றியும் உனக்கானவரை பற்றியும் தானே உன் மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை இனி எப்படி இருக்க போகிறது தெரியுமா? என் முன்னே எரிந்து கொண்டு இருக்கும் விளக்கை போல மிகவும் பிரகாசமான வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரத்தின் காலத்தை நெருங்கிவிட்டாய். நீ நினைத்து பார்க்க முடியாத காரியத்தை நான் உனக்கு வெற்றியின் தருணமாக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருந்தாலும் அதில் ஆழ்ந்த சிந்தனையை நினைத்து கொண்டு எப்படி நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பதற்றமாக இருக்காதே. எப்படி நடந்தாலும் எவ்வளவு பதற்றமாக இருந்தாலும் உனக்கான விஷயத்தில் துணிச்சலோடு நடைபோட்டு கொண்டே இரு. உன் துணிவானது நீ நினைத்து கொண்டு இருக்கின்ற காரியத்தில் மிக பெரும் மாற்றத்தை தான் தரப்போகிறது. முயற்சி செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, தோல்வி என்பதே கிடையாது. அந்த தோல்வியை தோற்று போகும் அளவிற்கு உனக்கான முயற்சியை நீ செய்து கொண்டு இருந்தால்தான் உனக்கு நல்லது நடக்கும். எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்று சந்தேகத்தை தூக்கி தூர எறிந்துவிட்டு வா.
நீ எப்பொழுது மனதைரியமாகவும் துணிச்சலாகவும் நீ இருந்தால் உன் வெற்றியை உன்னை தேடி வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. யார் ஒருவருக்காக உன்னை மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்களோ, யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கையை தூக்கி தூர எறிந்து விட்டு சென்றார்களோ, அவர்களின் முன் உன் வெற்றியை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இவ்வளவு காலமாக நீ அவர்களுக்காகத்தானே காத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்காக காத்திருக்கும் நிலையை உருவாக்குவதற்கு வந்திருக்கின்றேன். அதுவே மிக பெரும் வெற்றியாக இருக்கும் போது இனி எல்லாமே உனக்கு ஜெயமாகத்தான் இருக்கும். உன்னை பற்றி கவலைப்பட யாரும் இல்லை, உனக்காக உதவி செய்ய யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டாய். இதோ உன்னை பற்றி கவலைப்படுவதற்காக மட்டுமல்ல, உனக்கான கரத்தை கை தூக்கி விடவும் உன் உதவிகளை செய்வதற்கும் அதுவும் நீ கேட்காமலே அழைப்பதற்கு இந்த சாயின் பெயர் கொண்ட ஒருவரைத்தான் இந்த சாயப்பன் அனுப்பி வைக்கப் போகிறேன். நிச்சயமாக அதை உணரக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நடப்பது எதுவாக இருந்தாலும் நான் உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்ற விஷயத்தை மட்டுமே நினைத்துக்கொள். நீ மாறிவிட்டாய் மாறிவிட்டாய் என்று யார் என்ன சொல்லி உன் விதியை மாற்ற நினைத்தாலும் நீ அதற்கெல்லாம் இடம் கொடுத்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்காக என் அப்பன் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் மட்டுமே நீ நம்பிக்கை கொள். உன் தீராத பிரச்சனைக்கான விடைகளை நோக்கி நீ சென்று கொண்டு இருக்கும்போது உன் உழைப்பின் மேலே நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. நீயே நினைக்கலாம், நான் நம்பிக்கை வைத்துதானே எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கின்றேன், ஆனால் என்னால் வெற்றி பெற முடியவில்லையே என்று. நீ கீழே விழும் ஒவ்வொரு நொடியும் என் மீதும் உன் மீதும் நம்பிக்கை இல்லாமல் படுவதனால்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற குற்றத்தையும் குறையையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கும் வாழ்க்கையை மட்டுமே செயல்படுத்தி கொண்டு இரு. யாருமே இல்லையே என்று நினைப்பதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் அப்பனின் கரங்கள் என் நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக மனம் வருத்தம் அடைய வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்காகத்தானே இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கிறாய்? உன் சந்தோஷத்தின் தருணத்தையும் உன் மகிழ்ச்சியான தருணத்தையும் தருவதற்கு நிலையான மகிழ்ச்சியோடு நிரந்தரமான சந்தோஷத்தோடு நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு இந்த அப்பன் நான் உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். நீயோ உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி தான் சில சமயத்தில் நினைத்து நினைத்து அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அவர் இல்லாமல் என்றெல்லாம் நினைக்கின்றாய். நீ நடந்ததை எண்ணி கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை விட இனி நடக்கப் போவதை நினைத்து மகிழ்ச்சி கொள். உனக்கான வெற்றியை நான் தருவதற்காக இருக்கும்போது எதற்காக பிள்ளையே உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு வேண்டியது உன் கையில் வந்து சேரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் உழைப்பான விஷயத்தில் நான் உன்னோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
நீ வேண்டிய எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் உன் மனதை வருத்தி கொண்டு இருக்காதே. நான் இருக்கின்றேன் என் செல்லமே. கடந்து வந்ததை நினைத்து வருந்தாதே. இனி நடக்கப் போவதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கொள். நான் இனி உனக்கு அருள் பாவிக்கும் நேரம் வந்து விட்டது. உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயத்தை உனக்கு புரிய வைத்து யார் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை சொல்வதற்காக வந்து இருக்கின்றேன். உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த அப்பனான் அவன் வந்திருக்கும் போது நீ சிறகடிக்க பறக்கச் செய்வதற்கான என் ஆசீர்வாதத்தை உனக்கு வழங்கிவிட்ட பிறகு எனக்கான உதவி நீ அழைக்காமலே இங்கு வந்து சேரப்போகிறது. நீ தேவைப்படும் நேரத்தில் நீ வெற்றி கிடைக்கவில்லையே, உதவி கிடைக்கவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை தேவைப்படும் தருணத்தில் தருவதற்காக வந்திருக்கும் போது இனி உனக்கு எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். சோர்ந்தே விட்டேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. சோர்ந்தாலும் என் அப்பன் என்னோடு இருந்து என் வாழ்க்கையை முன்னேற்றத்தை தான் தருவான் என்று நம்பிக்கை கொள். நீ நினைத்தது நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.